நாட்டில் குழப்பம் விளைவிக்க முயற்சி பாட்னா கூட்டத்தால் பிரதமர் மோடி அச்சத்தில் உள்ளார். முதல்வர் மு க ஸ்டாலின் பேச்சு. சென்னை பாட்னாவில் எதிர்க்கட்சிகள் நடத்திய ஆலோசனைக் கூட்டத்தால் பிரதமர் மோடி அச்சமடைந்துள்ளார் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னை அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்று வரும் கும்மிடிப்பூண்டி வேணு அவர்களின் இல்ல திருமண விழாவில் பேசிய முதல்வர், நல்லதை கூட ஜாக்கிரதையாக, பொறுமையாக, நிதானமாக செய்ய வேண்டிய நிலையில் உள்ளோம். நாட்டின் பிரதமராக உள்ள நரேந்திர மோடிக்கு வரலாறு தெரியவில்லை. திமுகவுக்கு வாக்களித்தால் கலைஞர் குடும்பம் தான் பயனடையும் என பிரதமர் பேசியுள்ளார். கலைஞரின் குடும்பம் ஒட்டுமொத்த தமிழ்நாடும் தான். தமிழ்நாடு தமிழ் மக்களுக்காக தான் கலைஞரின் குடும்பம். திமுகவின் குடும்பம் குடும்பமாக போராட்டம் நடத்தி சிறைக்கு சென்றிருக்கிறோம். ஒட்டுமொத்த திமுகவினரையும் தனது மகனாக நினைத்தவர் கலைஞர். திமுக என்பது குடும்பம்தான். கட்சியினரை நம்பி என கட்சியினரை தம்பி என அழைத்தவர் அண்ணா. பிரதமர் மோடி வரலாற்றை தெரிந்து கொண்டு பேச வேண்டும். பாட்னாவில் எதிர்க்கட்சிகள் நடத்திய ஆலோசனைக் கூட்டத்தால் பிரதமர் மோடி அச்சமடைந்துள்ளார். பாஜகவுக்கு எதிரான கட்சிகளை திரட்டி கூட்டணி அமைப்பதற்காக பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் ஏற்பாட்டில் நடந்தது. அச்சத்தின் காரணமாக பிரதமர் மோடி இறங்கி வந்து பேசுகிறார். பாஜக ஆளும் மணிப்பூர் மாநிலத்தில் ஐம்பது நாட்களுக்கு மேலாக வன்முறை நீடிக்கிறது. ஆயிரக்கணக்கானோர் மணிப்பூரை விட்டு வெளியேறியுள்ளனர். மணிப்பூர் பக்கமே இதுவரை பிரதமர் மோடி செல்லவில்லை. அனைத்து கட்சி கூட்டத்தை கூட ஐம்பது நாட்களுக்கு பிறகே அமித்ஷா நடத்தியுள்ளார். இதுவே பாஜக ஆட்சியின் லட்சணம். மணிப்பூரை கண்டு கொள்ளாத பிரதமர் மோடி சிவில் சட்டத்தை கொண்டு வருவதாக பேசுகிறார். மதசார்பின்மை அதிகமாகி நாட்டில் குழப்பத்தை ஏற்படுத்தி வெற்றி பெறலாம் என நினைக்கிறார் மோடி. நாட்டின் மத நல்லிணக்கத்தை சீர்குலைக்க முயற்சி செய்து வருகின்றார். வரும் நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுக்கு மக்கள் சரியான பாடம் புகட்டுவார்கள். நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுக்கு மக்கள் சரியான பாகம் பாடம் புகட்டுவார்கள். மத்தியில் நமக்காக பாடுபடும் மதச்சார்பற்ற சிறப்பான ஆட்சியை உருவாக்க அனைவரும் பாடுபட வேண்டும் இவ்வாறு கூறினார். என்ன அப்படின்னா, பாட்னாவில் நடந்த மீட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாரத பிரதமர் பயந்துட்டார் அப்படின்ற மாதிரி செய்திகளை வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் கொடுத்துருக்காருங்க. மிக விரைவில் யார் பயந்தார் அப்படின்ற செய்திகள் வந்துடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.